Hello friends.
Amrita, என்னம்மா என்ன ஆச்சு? நான் மார்க்கெட்டுக்கு தாம்மா போயிருந்தேன். நமக்கு ட்ரெஸ்ஸு மாலை இந்த பாரு ஐயரை வேற கூட்டிட்டு வந்திருக்கேன். தம்பி இங்க வச்சா கல்யாணம் அப்படின்னு ஐயர் கேட்கிறாரு. கணேஷ் சொல்றாரு, ஆமா சாமி இங்க வச்சுதான் கல்யாணம் அப்படின்னு சொல்றாரு. அமிர்தா, மொத உன் கழுத்துல இருக்க தாலியை கலட்டப்பாரு. ஈஸ்வரா என்ன நடக்குதுன்னு தெரியலையே சாமி. அமிர்தா சொல்றாங்க, என்னையும் நிலா பாப்பாவையும் கடத்திட்டு வந்திருக்காரு, கட்டாய கல்யாணம் பண்ண பாக்குறாரு, என்னை காப்பாத்துங்க சாமி. சிரிக்கிறான். கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு தட்சணைய வாங்கிட்டு நீங்க வெளியே போலாம் சாமி, அதுக்கு முன்னாடியே நீங்க போக முடியாது அப்படின்னு கணேஷ் சொல்றாரு. அதுக்கு சுவாமி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. போய் ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வா. அமிர்தா சொல்றாங்க, முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கணேஷ் அண்ணத்துல படார்னு ஒரு அற விடுறாரு. சாமி பூஜை எதுவும் பண்ணலையா? பூஜை சாமான் எதுவும் கொண்டுட்டு வரலப்பா. கணேஷ் சொல்றாரு, மந்திரம் மாத்திரம் சொல்லிருங்க, எனக்கும் டைம் இல்ல, நான் தாலியை கட்டிடுறேன். சாமி சொல்றாரு, எனக்கு என்னமோ தப்பா தெரியுதே. கணேஷ் சொல்றாரு, உங்ககிட்ட கருத்தெல்லாம் கேட்கல, கப்பு சுப்புன்றுங்க சாமி, கல்யாணத்தை மாத்திரம் பண்ணி வைங்க. அமிர்தா, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, நான் வாங்கி கொடுத்த புடவே இல்ல, கல்யாணத்தை போது பார்த்த மாதிரி இருக்கு. அமிர்தா சொல்றாங்க, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்பனா நீ சாக போறியா அப்படின்னு கேக்குறாங்க. நான் சொன்னதை பண்ணிடுவேன் அப்படின்னு கணேஷ் சொல்றாரு. கணேஷ் சொல்றாரு, என்ன போய் கை கட்டி த தனியா நிக்கிறீங்க, வந்து மந்திரத்தை சொல்லுங்கோ. வா அமிர்தா, என் பக்கத்துல வந்து நில்லு. என்ன சாமி தாலி கட்டிடவா? கணேஷ் சொல்றாரு, என் பொண்டாட்டிக்கு மாலையே இன்னும் போடலையே. மாலையை எடுத்து கையில வைக்கிறப்ப தாலிய பாத்துறாரு அமிர்தா கழுத்துல. அமிர்தா கழுத்துல இருக்க தாலிய கணேஷ் புடுங்கி எரியும் போது எழில், செழியன், பாக்யலட்சுமி பாத்துட்டாங்க. அதை பார்த்த உடனே எழில் டேய்னு கத்துறாரு. தொடரும்னு முடிச்சிட்டாங்க. நாளைக்கு பார்க்கலாம்.
இன்று இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஒன்பது புதன்கிழமை பிப்ரவரி. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் மறதி, மிதுனம் இன்பம், கடகம் நன்மை, சிம்மம் உதவி, கன்னி நன்மை, துலாம் உற்சாகம், விருச்சிகம் துயரம், தனுசு ஏமாற்றம், மகரம் பிரிவு, கும்பம் சுபம், மீனம் கவலை. நாளை சந்திப்போம்.